கடந்த நாலு வருஷத்துல Armenia இந்தியாவோட லார்ஜஸ்ட் டிஃபென்ஸ் இம்போர்ட்டரா மாறியிருக்காங்க. ரீசெண்டா இந்தியாவும் அர்மீனியாவும் ஒரு மேசிவ் டிஃபென்ஸ் டீலை சைன் பண்ணியிருக்காங்க. அந்த டீல்ல இந்தியா ஒரு பன்னெண்டு S U thirty M K I fighter ஜெட்ஸை supply பண்ண போறாங்க. இந்த இந்த S U thirty M K I jets வந்து ரஷ்யாவோட ஃப்ளைட்ஸ் தான், கம்ப்ளீட்டாக அவங்க டெக்னாலஜி. ஆனால் இப்போ Armenia இந்தியா கிட்ட பிளேஸ் பண்ணியிருக்க ஜெட்ஸ் வந்து இந்தியன் மேட், கம்ப்ளீட்டாக ஹெச்ஏஎல் ப்ரொடியூஸ் பண்ண போகிற ஜெட்ஸ். இந்த ஜெட்ஸ் கம்ப்ளீட்டாக இந்தியன் சிஸ்டம்ஸ் தான் இருக்கும். மாடர்ன் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் போன்ற இந்தியன் டெக்னாலஜி மட்டுமே தான் இருக்கும். Armenia ஏற்கனவே இந்தியா கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டமை வாங்கியிருந்தாங்க. இந்த சிஸ்டமை வச்சு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக மிசைல்ஸு, ஜெட்ஸு, ட்ரோன்ஸை எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Pinnacle rocket launchers, counter battery radars, anti drone சிஸ்டம்ஸ்னு நிறைய சிஸ்டம்ஸை அவங்க நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணாங்க. Armenia ரஷ்யா கிட்டேயே இந்த மாதிரி நிறைய எக்யூப்மெண்ட்ஸுக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்களால அதை மீட் பண்ண முடியல. உக்ரைன் வாரால ரஷ்யா அவங்களுக்கு ப்ராப்பரான டைம்ல டெலிவர் பண்ண முடியல. அதனால Armenia அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்தியா கிட்ட இந்த S U thirty M K I பன்னெண்டு ஜெட்ஸுக்கு ஆர்டர் இப்போ வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அர்மேனியாவுக்கு அசர்பைசான், டர்க்கி அவங்களோட நெய்பரிங் கண்ட்ரிஸ், அவங்க மூலமாக நிறைய த்ரெட் இருக்கு. பாகிஸ்தானும் இந்த ரெண்டு கண்ட்ரீஸுக்கு, அதாவது அசர்பைசானுக்கும் டர்க்கிக்கும் ஒரு அலைஸ் பார்ட்னர் மாதிரி தான். Armenia அசர்பைசானோட ஒரு சின்ன வார்ல ஈடுபடும் போது டர்க்கி அசர்பைசானுக்கு ஆதரவாக நிறைய ட்ரோன்ஸை சப்ளை பண்ணாங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தான், டர்க்கி, அசர்பைசான் எல்லாருமே ஆப்போசிட்ல இருக்கங்காட்டிக்கு இந்தியாவும் அர்மேனியாவும் ஒரு இயற்கையான பார்ட்னராக திரும்பிட்டோம். இந்த ரெண்டு கண்ட்ரிஸோட டைஸ் வந்து ஒரு வெப்பன் டீலாவோ இல்லை மணிக்காக மட்டும் இல்லாமல் இந்தியா குளோபல் பிரசன்ஸ்ல இருக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது.